கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் கிருபையால் இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஓர் அருட்கொடை இப்பொழுது நாம் அனைவருக்குமே கிடைத்திருக்கிறதா அல்லது கிடைக்காமல் நாம் அதை நினைத்து கொண்டிருக்கிறோமா என்ற ஒரு கேள்விக்குறியுடன் இந்த உரையை நாம் ஆரம்பித்துக் கொள்வோம். எத்தனையோ மக்கள், பண்டிதர்கள், பட்டதாரிகள் அனைவர்களுக்குமே இந்த மார்க்கம் இஸ்லாம் என்பது இந்த ஒரு அருட்கொடை கிடைத்து விடுமா என்று சொன்னால் அது நிச்சயமாக அனைவருமாலுமே ஆம் என்று சொல்ல முடியாது. இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருட்கொடை படித்தாலோ அதில் மேதைகளாக திகழ்ந்தாலோ அது அனைவருக்குமே கிடைத்து விடாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாடினால் மட்டும்தான் அந்த மனிதனுக்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்குவான். அவர்கள் மட்டும்தான் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி அப்படியே பிடித்து கொள்வார்கள். பற்றி பிடிப்பதற்கு அதற்கு அப்பாற்பட்டு அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மோமின்களாக வாழ்வார்கள், மரணிக்கும் பொழுது கூட மோமின்களாகவே மரணிப்பார்கள். இப்பொழுது இந்த இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதை அவருடைய வாழ்க்கை நெறியாக மாற்றிக்கொள்ளும் பொழுது இந்த அருட்கொடை அவர்களுக்கு கிடைத்ததா இல்லையா அல்லது நமக்கு கிடைத்திருக்கிறதா அல்லது இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி எப்பொழுது வரும் என்றால், நாம் ஒரு மோமீனாக இருக்கக்கூடிய ஒரு பெயரை சூட்டிக்கொண்டு நான் ஆஷிக்காக இருக்கிறேன், நான் அப்துல்லாஹாக இருக்கிறேன் என்ற ஒரு பெயர், இது மோமினுடைய பெயர், இந்த முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு பெயரை வைத்து விட்டால் நான் மோமினாக அனைவரின் மத்தியிலும் நான் திகழ்ந்து விடுவேன். அப்பொழுது அனைவரும் என்னை எப்படி கூப்பிடுவார்கள்? அப்துல்லாஹ்வா, இவர் ஒரு மோமினாக இருக்கிறார், ஆஷிக்கா, இவர் ஒரு மோமினாக இருக்கிறார், சம்சுவா, இவர் ஒரு மோமினாக இருக்கிறார் என்று சொல்லி அனைவருமே அந்த பெயரை கொண்டுதான் அவர்கள் மோமின் அல்லது மோமின் அல்லாதவர் என்று அனைவருமே இப்பொழுது வாழக்கூடிய காலகட்டத்தில் மனிதர்கள் கணக்கிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு பெயரை வைத்தோ அல்லது அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு பெண்களாக இருந்தால் அவர்கள் ஹிஜாப் அணிந்தோ புர்கா அணிந்து கொண்டோ அவர்கள் இந்த வெளியே செல்லும் பொழுது அவர்களுடைய ஆடைகள் ஒழுக்கத்தை வைத்தோ அவர்கள் மோமினாக திகழ முடியாது. அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய குணாதிசயங்கள் அனைத்துமே மோமீன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய அந்த வழிமுறையை நாம் சரியாக பின்பற்றி அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை மோமீன் என்று ஏற்றுக்கொள்வான்.
சில மனிதர்கள் அவர்கள் பர்தா என்று சொல்லக்கூடிய அந்த புர்காவை அணிந்து கொள்கிறார்கள். ஆனால் எதற்காக அணிந்து கொள்கிறார்கள்? எனக்கு ஒரு மோமின் என்று பெயர் சூட்டி விட்டார்கள், நான் வெளியே செல்லும் பொழுது இதை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும், அவ்வளவுதான் என்று அவர்களுடைய மனசில் இப்படி இருக்கின்றது அந்த நோக்கம். ஆனால் நாம் எதை செய்கிறோமோ நம்முடைய நோக்கம்தான் சிறந்தது இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரை. அந்த நோக்கம் நமக்கு சரியாக இல்லை என்று சொன்னால் நாம் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையான காரியத்தை ஈடுபட்டாலுமே அது நமக்கு நன்மையை ஏற்படுத்தாது. நாம் தான தர்மமாக செய்து விடலாம், அல்லது 5 வேளை நாம் முழுமையாக அல்லாஹ்வின் பாதையில் அல்லாஹ்வை நினைத்து கொண்டு அல்லாஹ்வின் அச்சம் கொண்டு தொழலாம். நோன்பை ஒரு நோன்பை கூட விடாமல் அல்லாஹ்வின் அச்சம் கொண்டு அந்த நோன்பை நோக்கலாம். ஜக்காத்தை சரியாக செலுத்தலாம். இவை அனைத்தையுமே நாம் அல்லாஹ்வின் பயத்தை கொண்டு செய்தால் அது அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்பொழுதுதான் அந்த நோக்கம் சரியாக நிவர்த்தி செய்யப்பட்டு இவன் மோமின் என்று அல்லாஹ் நம்மை சூட்டி காட்டுவானே தவிர, நாம் ஏதோ ஒரு பெயரை வைத்துக்கொண்டு இப்பொழுது நமக்கு பெயரை வைத்து விட்டார்கள், நாம் மோமின் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தில் பிறந்து விட்டோம், நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து விடலாம் என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. ஏன் தெரியுமா இந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக நாம் மோமின்களாக இருக்கிறோமா அல்லது இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறிய அந்த பயானை நாம் ஆரம்பித்ததற்கான காரணம், எத்தனையோ மக்கள் தூதர்கள் இருக்கிறார்கள். தூதர்கள் என்று சொன்னால் ஒரு வீட்டிலே தூதர் இருக்கிறார். அப்பொழுது அவர் என்ன சொல்வார்? இறைவனுடைய வார்த்தைகளை தான் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் போதிப்பார். அப்பொழுது அந்த குடும்பத்தார் எப்படி இருக்க வேண்டும்? நிச்சயமாக அவர்களுமே இந்த இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று அவர்களுக்கு அவர் சொன்னதை சரி என்று சொல்லிதான் அவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி கூட ஒரு வீட்டில் ஒரு தூதர் இருந்தால் கூட அந்த குடும்பத்தினர் அவர்களே அந்த இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹை மறுக்கக்கூடியவர்களாக கூட இருக்கின்றார்கள். இதை நாம் சிறந்த உதாரணங்களாக ஏராளமான மக்களை பார்க்கலாம். நம்மிடம் ஒரு தூதர் இருந்தால் மட்டும்தான் நாம் நிச்சயமாக இந்த இஸ்லாம் மார்க்கம் நமக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும் என்று சொல்ல முடியாது. அது மட்டுமல்லாமல் நாம் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே அல்லாஹை வெறுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹை மறுக்கக்கூடியவர்களாக இருந்தால் அப்போ நாமும் இந்த அல்லாஹ், அப்போ நாம் என்ன செய்யணும்? அல்லாஹை மறுக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம் என்று நிச்சயமாக அதுவும் கிடையாது. அல்லாஹ் ஒருவருக்கு நாடிவிட்டான் என்று சொன்னால் அவரை அல்லாஹ் மோமினாக வாழச் செய்வான், மரணிக்க செய்வான், அவன் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரியே. இதை நமக்கு அதிக அதிகமாக போதிக்கிறார்கள். தபரல்லாஹு மசலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வம்ரஅத லூத்.
நூஹ் மற்றும் லூத் சொல்லக்கூடிய அவர்களை குறித்து நமக்கு தெரிந்திருக்கும். நூஹ் என்று சொன்னாலும் லூத் அவர்களுமே ஒரு நபிமார்களாக வாழ்ந்தார்கள். இந்த மார்க்கத்தை எடுத்து உரைத்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடங்களாக வாழ்ந்து இந்த மார்க்கத்தை எந்த விதமான கஷ்டமும் அவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலுமே, எந்த அளவுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டாலுமே இந்த மார்க்கத்தை அவர் எடுத்துரைப்பதில் சோர்வடைந்ததே கிடையாது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுமே இந்த மார்க்கத்தை குறித்து அதிகமான மக்களுக்கு, அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு போதித்தார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தூதர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய மனைவிமார்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த இஸ்லாத்தை அவர்கள் எப்படி இருந்தார்கள்? வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்காக தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்லி காட்டுகிறான் தெரியுமா? லூத் மற்றும் நூஹ் அவருடைய மனைவிகள் அல்லாஹை மறுப்பதற்கு உதாரணமாக அல்லாஹ் நமக்கு திருக்குர்ஆனில சொல்லி காட்டுகிறான். இது எந்த அளவுக்கு நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. இவர் நாம் அனைவருமே இப்படி பார்த்து நாம் சொல்லுவோமா இல்லையா? வாத்தியார் பையன் மக்கா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு? வாத்தியார் என்று சொன்னால் அவன் நல்லதானே, அதிகமான அறிவு இருக்கு அப்படின்லாம் பேசுவோம். ஆனால் அவர்களுடைய பசங்க எப்படி இருப்பாங்க? மக்கா இருப்பாங்க, ஒண்ணுமே புரியாது, அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போது அனைவரும் எப்படி ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க, என்னப்பா அவருடைய அப்பா வந்து வாத்தியார் இருக்காரு, அதிகமான அறிவை அவர் வளர்த்து கொண்டு பலவிதமான மக்களுக்கு அவர்கள் போதிக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய பையன் எப்படி இருக்கான் தெரியுமா? அவனுக்கு ஒண்ணுமே தெரியலையே, அவனுக்கு ஒரு வார்த்தை கூட தெரியலையே, அவனால கூட்டி கூட படிக்க முடியலையே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் மக்காக இருப்பான். அப்பொழுது ஒரு வாத்தியாராக இருந்தால் அவருடைய பையனும் அந்த அளவுக்கு அறிவியல், அந்த அளவுக்கு அவனுக்கும் அறிவு இருக்கும், அதை அவன் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அவனுக்கு வரும் என்று நிச்சயமாக கிடையாது. அந்த இடத்துல நமக்கு என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அந்த அறிவை, கல்வியை அல்லாஹ் கொடுப்பான். அப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக இருந்தார்கள், அவருடைய மகன் ஏற்றுக்கொள்ளவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூதராக திகழ்ந்தார்கள், அவருடைய மனைவி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இருவருமே அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான்? அல்லாஹை மறுப்பதற்கு சிறந்த உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். இவர்கள் தான் அல்லாஹை மறுக்கக்கூடியதில் இரண்டு உதாரணங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறான். அப்பொழுது நாம் எந்த அளவுக்கு சிந்திக்க வேண்டும், எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறானா, அந்த அருட்கொடை நமக்காக வழங்கியிருக்கிறானா என்பது ஒரு கேள்விக்குறிதான்.
நாம் பேரளவில் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அதற்காக நாம் மோமின் என்று நம்மால் சொல்லிக்கொள்ள முடியாது. நாம் மரணிக்கும் பொழுது நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? வாழும் பொழுது அல்லாஹ்வின் பாதையில் தான் நாம் நிச்சயமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்து கட்டளைகளையுமே சரியாக நிவர்த்தி செய்கின்றோமா என்பது ஒரு கேள்விக்குறி. அது மட்டுமல்லாமல் இந்த அளவுக்கு சொல்லியதற்கு பிறகு அவர்கள் இருவரை குறித்துமே அல்லாஹ் நமக்கு அப்படியே சொல்லி காட்டுகிறான். வ கானதா தஹ்தா அப்தைனி மின் இபாதின் சாலிஹீன், இரண்டு நல்லடியாருக்கு அவர்கள் மனைவியாக இருந்தாலுமே வலம் யுக்னியா அன்ஹுமா மினல்லாஹி ஷைஆ, நபியமார்களுடைய மனைவியாக இருந்தது அவர்களுக்கு எந்த பயனையுமே அளிக்கவில்லை. எதற்காக இந்த மார்க்கத்தை, இந்த அருட்கொடையை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கவில்லை தெரியுமா? அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் வழங்குவான். அப்பொழுது இந்த தூதர் என்று சொல்லக்கூடிய மனைவிமார்களாக இருந்தாலுமே அவர்களை ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணம் அல்லாஹ் நாடவில்லை. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அந்த மார்க்கம் நமக்கு கிடைக்கும். அந்த மார்க்கத்தை ஒரு அருட்கொடையாக தான் நாம் அனைவருமே பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாம் மார்க்கத்தை சர்வ சாதாரணமாக நாம் அனைவருமே ஏதோ நாடோடியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகத்திலே இந்த இஸ்லாம் மார்க்கத்தை சரியாக பின்பற்றாமல் அதை நாம் உதாசீனப்படுத்திவிட்டு அல்லாஹ் நம்மை மோமினாக படைத்து விட்டான் அது போதும், முஸ்லீமாக படைத்து விட்டான், ஒரு பெயரை சூட்டி விட்டார்கள் போதும், பெயரளவில் நாம் முஸ்லீமாக வாழ்ந்து இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் சொன்னனோ அதற்கு மாற்றமாக வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்திலே மரணிக்கலாம் என்று அதிகமான மக்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 73 சாராரில் ஒரே ஒரு சாரார் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்று நமக்கு இந்த இஸ்லாம் மார்க்கம் போதிக்கிறது. அப்பொழுது நாம் எந்த அளவுக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்றாக திரட்டி அவர்களை 73 பங்குகளாக பிரித்து அதில் 72 பங்குகளை, 72 சாரார்களை அப்படியே அல்லாஹ் நரகத்தில் தூக்கி எறிந்து விடுவான். ஒரே ஒரு சாராரை மட்டும்தான் அல்லாஹ் சொர்க்கத்தில் சேர்ப்பான். அது எந்த அளவுக்கு ஒரு சிறிய கூட்டமாக இருக்கும். 73 கூட்டமாக பிரித்து அந்த ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு போக முடியும் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு சிறிய கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்திலே நாம் இருக்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டும். அந்த கூட்டத்திலே நபிமார்கள் இருக்கிறார்கள், நல்லடியார்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ் நற்செய்தி சொல்லப்பட்ட அதிகமான நபி தோழர்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் தாண்டி அந்த ஒரு சாராருக்குள் நாம் சேர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஈடுபாடு இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்க வேண்டும், நம்முடைய ஈமான் எந்த அளவுக்கு நிலையாக இருக்க வேண்டும்.
செல்வத்திற்காக நாம் பாடுபடுகிறோம். ஆனால் இந்த அருட்கொடையை நாம் பெறுவதற்கு நம்முடைய ஒரு முயற்சியை கூட நாம் எடுப்பதே கிடையாது. அதை அப்படியே முழுமையாக உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனைவருமே ஒரே ஒரு கேள்வியை உங்களுக்குள் எழுப்பிக் கொள்ளுங்கள். நான் மோமினாக தான் வாழ்கின்றேனா அல்லது அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்திற்குமே நான் எதிராக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறேனா என்ற ஒரே ஒரு கேள்வியை அனைவருமே எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பதில் கிடைத்துவிடும். அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்திருப்பது ஏதோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு அருட்கொடையை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். அந்த அருட்கொடையை பாதுகாக்க வேண்டியதும் அதை பின்பற்ற வேண்டியதும் நம்முடைய பொறுப்பு தான் தவிர, அதை ஏதோ நமக்கு தந்து விட்டோம் என்று சொன்னதற்காக அப்படியே ஒரு மோமினாக வாழாமல் அல்லாஹ் சொன்னதுக்கு அனைத்திற்குமே மாற்றமாக வாழ்ந்தால் அல்லாஹ் நிச்சயமாக எச்சரிக்கிறான் அந்த நரகத்தை குறித்து. அந்த நரக வேதனை என்பது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. நம்மால் ஒரு முள் குத்தினாலே அதை தாங்க முடியவில்லையே, அந்த இடத்திலே அனைத்துமே நெருப்பாக இருக்கும். உடையும் நெருப்பாக இருக்கும், உணவும் நெருப்பாக இருக்கும், போர்வையும் நெருப்பாக இருக்கும், செருப்பும் நெருப்பாக இருக்கும், அனைத்துமே நெருப்பாக இருக்கும். அதை நம்மால் தாங்க முடியாது. அதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எச்சரிக்கிறானா இல்லையா அந்த நரகத்தை குறித்து? எதற்காக? இஸ்லாம் மார்க்கத்தை நாம் சரியாக படித்து அதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை நெறியாக மாற்றிக்கொண்டு இந்த அருட்கொடையை சரியாக பின்பற்றினால் அந்த நரகத்தை குறித்து நாம் பயப்பட வேண்டிய, அச்சப்பட வேண்டிய எந்த விதமான சூழ்நிலை நமக்கு ஏற்படாது. ஆனால் அதை நாம் எப்பொழுது இந்த இஸ்லாம் மார்க்கத்தை உதாசீனப்படுத்தி இந்த அருட்கொடை எனக்கு தேவையில்லை, செல்வம் போதும் என்று நாம் அதை பின்னாடி நாம் விரட்டி செல்கிறோமோ அப்பொழுது இந்த அருட்கொடையை விட்டு நாம் தூரமாக சென்று விடுவோம். இதை அனைவருமே கவனத்தில் கொள்ள வேண்டும் மக்களே. அதற்கு பிறகாக எத்தனையோ மக்களை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அனைவருமே இவர்களெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வார்களா என்று நாம் ஒரு கேள்வியை வைத்துக் கொள்வோம். ஆனால் மறுமை நாளிலே அவர்களெல்லாம் சொர்க்கத்தில் இருப்பார்கள், இவர்கள் நிச்சயமாக சொர்க்கத்தில் மட்டும்தான் இருப்பார்கள் என்று நாம் இந்த உலகத்தில் எண்ணிக்கொள்வோம். ஆனால் மறுமை நாளிலே அவர்கள் நரகத்தில் இருக்கலாம். அவர்கள் இந்த உலகத்திலே வேஷம் போட்டுக் கொண்டிருக்கலாம். அல்லாஹை பின்பற்றியதை போல், இந்த நன்மை காரியங்களில் அதிகமாக ஈடுபடுத்திக் கொண்டதை போல் அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அது செல்லாது. அல்லாஹ்விடம் அனைத்துமே ஒவ்வொன்றுமே தனிப்பட்ட முறையில் அல்லாஹ் விசாரிக்கப்படும் பொழுது அனைத்துமே வெளிப்படும். அப்பொழுது எதற்காக நம்மால் பதிலளிக்கவே முடியாது. அல்லாஹ் சொன்னது மட்டும்தான் தீர்ப்பாக இருக்கும். அதற்காக நாம் அநீதி இழைக்கப்படுவோம் என்றும் கிடையாது. நிச்சயமாக அல்லாஹ் யாருக்குமே அநீதி இழைக்க மாட்டான். அநீதி இழைத்தவனை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான்.
இப்படி அனைத்தையுமே அல்லாஹ் ஒன்று திரட்டப்பட்டு அந்த மறுமை நாளிலே கேள்வி கேட்கும் பொழுது நாம் சொர்க்கத்தில் செல்வோமா, நமக்கு அந்த நம்முடைய ஏடு வலது கையில் வழங்கப்படுமா அல்லது இடது கையில் வழங்கப்படுமா என்ற ஒரே ஒரு பதில் எப்பொழுது தெரியுமா நமக்கு வரும்? நாம் இந்த உலகத்தில் சரியாக இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றி அந்த அருட்கொடையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அதை நாம் நிச்சயமாக யாருக்காகவும் கிடையாது, அல்லாஹுக்காகவா இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம், அல்லாஹ்விற்காகவா இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம்? நிச்சயமாக அல்லாஹ்விற்காக தான் வாழ்கிறோம். ஆனால் இந்த நன்மைகள் அனைத்தையுமே நாம் அல்லாஹ்விற்காக செய்கிறோமா? கிடையாது. நாம் ஒரு நன்மையை செய்கிறோம், அது அல்லாஹ்வினுடைய தர்ஜாவை உயர்த்தி விடுமா? நிச்சயமாக கிடையாது. நாம் ஒரு நன்மையை செய்தால் அது நமக்கானதுதான், ஒரு தீமையை செய்தால் அதுவும் நமக்கானதுதான். அப்பொழுது நமக்காக தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், உங்களுக்காக நீ நன்மையை செய்து கொள், உனக்கு சொர்க்கம் வேண்டுமா நீ நன்மையை செய்து கொள், நீ தீமை செய்து விட்டால் உன்னை நரகத்தில் தூக்கி எறிந்து விடுவேன் என்றுதான் அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறான். அப்பொழுது நாம் ஏதோ 5 வேளை தொழுது விட்டோம், அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை நமக்கு அல்லாஹ் தர்ஜா நம்ம உயர்ந்து விட்டது என்று நம்மால் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தர்ஜா அதே இடத்தில் தான் இருக்கிறது. அல்லாஹ் உயர்ந்தவன் தான், அல்லாஹ் மிகப்பெரியவன் தான். நமக்காக நாம் செய்கிறோம், நமக்கான முயற்சியை தான் நாம் எடுத்துக்கொள்கிறோமே தவிர வேறு எதற்காகவும் கிடையாது. அதில் நினைவு வைத்துக் கொண்டு எப்பொழுதுமே நாம் அதற்காக பாடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா இந்த அளவுக்கு ஒரு அதிகமான நாம் இந்த அருட்கொடையை குறித்து சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருடங்கள் இந்த மார்க்கத்தை குறித்து சொல்லும் பொழுது, கால ரப்பி தாவத்து கௌமி லைலன் வனஹாரா, என் இறைவா என் சமுதாயத்தை இரவு பகலுமாக நான் அழைத்து கொண்டிருக்கிறேன். என் அழைப்பு பணி ஃபலம் யஜிஹும் துஆ இல்லா ஃபிராரா, என்னுடைய அழைப்பு பணி எப்படி தெரியுமா அவர்களுக்கு தோன்றுகிறது? வெறுப்பை மட்டும்தான் அவர்களுக்கு தோன்றுகிறதே தவிர அவர்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்றியது கிடையாது என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்விடம் முறையிடுகிறார்கள், நான் 950 வருடங்களாக இந்த மார்க்கத்தை போதித்துக் கொண்டே இருக்கிறேன், இரவு பகலுமாக போதித்துக் கொண்டே இருக்கிறேன், அவர்களை இந்த நல்ல அமல்களை செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு என்னுடைய உபதேசம் எப்படி இருக்கிறது? அவர்களுக்கு நிச்சயமாக அது வெறுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிதான் அவர்கள் பார்க்கிறார்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ்விடம் முறையிடுகிறார்கள் என்று சொன்னால், அப்பொழுது அவர் எந்த அளவுக்கு நீண்ட காலகட்டத்தில் இந்த அழைப்பு பணியை சொல்லியிருப்பார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் சலிக்கவில்லை. என்னுடைய வேலை என்ன? அனைவரையுமே அல்லாஹ்வின் புறம், அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தின் புறம் நான் அழைக்க வேண்டும், இது மட்டும்தான் என்னுடைய வேலை என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய சொந்த குடும்பத்தாரே அவர்களை வெறுத்தாலுமே, அவர்களை பைத்தியக்காரன் என்று சொல்லி அவரை நீ சொல்வது மார்க்கமே கிடையாது என்று சொல்லி அவர்களை மறுத்தாலுமே தளரவில்லை, மனம் தளரவே கிடையாது.
அல்லாஹ் என்னை மக்களுக்கு இந்த மார்க்கத்தை குறித்து போதிக்க சொன்னான், இந்த அருட்கொடையை அனைவருக்குமே கொண்டு சேர்க்க சொன்னான் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாடுபட்டார்கள். இந்த மார்க்கத்தை குறித்து அதிகமான மக்களுக்கு போதித்தார்கள். ஆனால் அவருடைய குடும்பத்தார் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படிதான் நாம் பார்க்கிறோம். ஃப்ரௌன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலன் இஸ்லாம் மார்க்கத்தை நாம் மோமின்களிடம் கேட்டால் இந்த இஸ்லாம் மார்க்கத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி யார், ஒரு கொடுங்கோலன் யார் என்று கேட்டால் அனைவருமே ஒன்று திரண்டு ஒரேடியாக பதில் சொல்வார்கள், ஃப்ரௌன் என்று. இந்த ஃப்ரௌன் எந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோலனாக இருந்தான் தெரியுமா? அவர்கள் இந்த மார்க்கத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்தை குறித்து சொல்லும் பொழுது அவர்களை கொல்வதற்கு கூட அவன் துணிந்தான். கொன்று விடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் அந்த ஃப்ரௌன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கொடுங்கோலன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையுமே, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்தை சொன்னதற்கு பிறகு யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களையுமே விரட்டி சென்று இவர்களை கொல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு அவனுடைய எந்த அளவுக்கு லட்சியமாக இருந்தது என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளார்களோ அவர்களை அனைவரையுமே நான் கொல்லுவேன், கொன்று குவிப்பேன் என்று அவன் அந்த இடத்துல சபதம் எடுத்துக்கொண்ட அளவுக்கு அனைவருமே விரட்டி நான் கொல்வதற்கு முயற்சித்தான். நான் தான் இறைவன் என்று சொல்லி அவன் எந்த அளவுக்கு சொன்னான் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை புறக்கணித்தான் என்று சொன்னால், இறைவனே நான் தான் என்று சொன்னான். இது எந்த அளவுக்கு ஒரு பாரதூரமான விஷயம். ஷிர்க் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஷிர்கை குறித்து நாம் அதிகமான மக்கள் தெரிந்திருக்கும். தெரியாதவர்களுக்காக ஒரே ஒரு விளக்கம். ஷிர்க் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு இணையாக, அல்லாஹ்விற்கு சமமாக யாரையாவது கருதினால் அதுதான் இணை, அதுதான் ஷிர்க். அந்த அளவுக்கு ஃபிரௌன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் தான் இறைவன் என்று அல்லாஹ்வினுடைய அந்த ஸ்தானத்தை அவன் பெற்றுக்கொண்டு நான் தான் இறைவன் என்று அல்லாஹ்வை சமமாக்கியதை போல் அவன் சொல்லி காட்டினான். அந்த ஷிர்கில் அவன் ஈடுபட்டான், அனைவரையுமே கொன்று குவித்தான். இது அனைத்தையுமே மக்கள் பார்க்கின்றார்கள், அவர்களுக்கு இது அனைத்துமே தெரிந்தது. அந்த இடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரேல் சமுதாயத்திற்கு இந்த மார்க்கத்தை குறித்து போதித்த போது யுசப்பிஹூன அப்னாஹும் வ யஸ்தஹ்யூன், அவர்கள் எந்த அளவுக்கு தெரியுமா இருந்தார்கள்? ஆண்களை அனைத்தையுமே யாரெல்லாம் ஆண் குழந்தை பிறக்கிறதோ அவர்கள் அனைவரையுமே கொல்லக்கூடியவனாக இருந்தான். பெண் குழந்தைகளை அப்படியே உயிருடன் விடக்கூடியவனாக இருந்தான். இப்படி இருக்கும் பொழுது ஃப்ரௌன் வா ஹாமான் வா தியூன், தப்பு கணக்கு போட்டு விட்டீர்கள் என்று அல்லாஹ் எப்படி தெரியுமா அவர்களை நிரூபித்தான்? இந்த பைத்தன் ஃபில் ஜன்னஹ், சொர்க்கத்தில் ஒரு மாளிகை யாருக்காக எழுப்பினான் என்று சொன்னால், எந்த அளவுக்கு அவன் தப்பு கணக்கு போட்டான் என்று சொன்னால், ஃப்ரௌன் அனைவருமே கொள்கிறான், அந்த மார்க்கத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை அனைவருமே விரட்டி கொள்கிறான், அவர்களை எதிர்க்கிறான். ஆனால் ஃப்ரௌனுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இதை நாம் நிச்சயமாக ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. நபி என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மனைவி என்ன செய்தார்கள்? இந்த மார்க்கத்தை புறக்கணித்தார்கள். ஆனால் ஃப்ரௌன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலனுடைய மனைவி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதை வைத்தே நமக்கு தெரிந்துவிடலாம், அல்லாஹ் நாடியவருக்கு மட்டும்தான் இந்த மார்க்கம் கிடைக்கும், அல்லாஹ் நாடியவருக்கு மட்டும்தான் இந்த அருட்கொடை வழங்கப்படும். அப்பொழுது ஒரு எதிரியாக இருக்கலாம், ஆனால் அந்த குடும்பத்திலிருந்தே ஒருவரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை, இந்த அருட்கொடையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அவர்கள் எந்த அளவுக்கு தெரியுமா இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்துக் கொண்டார்கள். அவர் ஒரு பட்டத்து ராணியாக இருந்தார்கள். அவர்கள் இல்லாத ஒரு ஆடம்பரமே கிடையாது. அனைத்தையுமே தூக்கி எறிந்துவிட்டு இந்த மார்க்கத்திற்காக, இந்த அருட்கொடையை பின்பற்றுவதற்காக அனைத்தையுமே தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றினார்கள். அதுதான் பற்று. ஈமானுடைய பற்று அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். மிகவும் துல்லியமாக இந்த இஸ்லாம் மார்க்கத்தை அவர்கள் பின்பற்றினார்கள். ஆனால் நாம் நமக்கு சர்வ சாதாரணமாக நாம் முஸ்லிம்களாக பிறந்து விட்டோம் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நாம் சொர்க்கத்தில் சென்று விட்டோம் என்ற ஒரு எந்த விதமான நமக்கு அல்லாஹ் நமக்கு சொல்லவும் இல்லை, அந்த கட்டளை நமக்கு விதிக்கவும் கிடையாது. அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை எந்த அளவுக்கு புரிந்து கொண்டார்கள்? அவர்கள் மோமினாக பிறக்கவில்லை. ஆனால் பிறந்ததற்கு பிறகு, ஆனால் அனைவரையுமே அல்லாஹ் மூமின்களாக தான் பிறக்க வைக்கிறான். ஆனால் அவர்களுக்கு அந்த மார்க்கம் எப்பொழுது தெரியுமா தெரிந்ததற்கு பிறகு அந்த இஸ்லாம் மார்க்கத்தை அவர்களை விடாமல் பற்றி பிடித்து கொண்டு, இதுதான் சரியானது, இது தவறானது, இந்த அளவுக்கு நான் இதுவரை நான் வாழ்ந்தது இந்த சரியான மார்க்கத்தில் கிடையாது, இப்பொழுது எனக்கு சரியான ஒரு பேச்சு வந்து விட்டது, சரியான அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் எனக்கு வந்து விட்டது, இதை நான் சரியாக பின்பற்றுவேன் என்ற ஒரே ஒரு நோக்கத்துடன் அவர்கள் இருந்தார்களா இல்லையா? இதை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. அதனால் அனைவருமே இந்த மார்க்கத்தை சரியாக நமக்கு கிடைத்தது மட்டுமே கிடையாது, அதை பின்பற்றி அதை மரணிக்கும் வரை நம்ம இந்த உலகத்திலேயே மரணிக்கும் வரை இந்த அருட்கொடையை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருட்கொடையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனைவருக்குமே வழங்கிவிட மாட்டான் என்ற ஒரு கருத்தை இப்பொழுது நாம் தெரிந்து கொண்டோம். அல்லாஹ் யாருக்கெல்லாம் நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த அருட்கொடையை வழங்குவான். யாரையெல்லாம் அல்லாஹ் நாட மாட்டானோ அவர்களுக்கு இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை கிடைக்கவே கிடைக்காது. இதை நாம் இப்பொழுது பார்த்த அந்த வரலாறுகளிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். எதிரியாக இருந்தாலுமே அல்லாஹ் அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு சேர்க்கலாம். அவர்கள் அதிகமான ஈடுபாட்டில் இருந்தாலுமே அவர்கள் கூட சில நொடிகளில் இந்த மார்க்கத்தை விட்டு அப்படியே தடம் புரளக்கூடியவர்களாகவும் மாறிவிடலாம். அது அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது, நம்முடைய ஈமானுடைய பற்றின் கையில் இருக்கிறது. இதை நிச்சயமாக எந்த அளவுக்கு நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் ஒரு துவாவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா? யா முகல்லிபுல் குலூப சப்பில் கல்பி அலா தீனிக், உங்களுடைய உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என் உள்ளத்தை நீ மார்க்கத்தை விட்டு தடம் புரள செய்து விடாதே என்று அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டும். எங்களுடைய உள்ளத்தை அப்படியே புரட்டக்கூடியவன் யாரு? அந்த ஆற்றல் யாருக்கு இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டும், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்களுடைய உள்ளங்களை இந்த மார்க்கத்தை விட்டு தடம் புரள செய்து விடாதே, திருப்பி விடாதே என்று கேட்கக்கூடியவர்களாக நாம் மரணிக்க வேண்டும், கேட்கக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும். அதற்கு பிறகாக ரப்பனா லா துசி குலூபனா பாத இத் ஹதைதனா, இறைவா நீ எங்களுக்கு நேர் வழியை காட்டிய பின்பு எங்களை வழி தவறி செய்து விடாதே என்ற ஒரு துவாவையுமே அல்லாஹ்விடம் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் முஸ்லிம்களாக பிறந்து விட்டோம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வாழும் பொழுதும் மரணிக்கும் பொழுதும் நாம் முஃமின்களாக இருக்கிறோமா என்ற ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு திரும்ப திரும்ப நாம் நம்மிடமே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கேட்டுக்கொண்டு மோமின்களாகவே வாழ்ந்து மோமின்களாகவே மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதை நாம் விட்டுவிடாமல் அதை அப்படியே பற்றி பிடித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.